வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பனிங்கில் நூற்றி ஐம்பது பாயிண்ட் போச்சு, கீழே எண்பது பாயிண்ட் வந்தது, திரும்பி இரநூத்தி எண்பத்தி நாலு பாயிண்ட் அப்பு நான் பேசுறச்சு. இன்றைக்கி பேசிக்லி வந்து டெக்னாலஜி ஸ்டாக்கெல்லாம் பயங்கர டிமாண்டில் இருக்குது. நிஃப்டி ஐடி இண்டெக்ஸ் ரெண்டரை பர்சன்ட் மேலே இருக்குது. அதோட பேங்க் நிஃப்டியும் மேலே ஏற்றிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திரும்பி எஃப்ஐஐஸ் விற்க வருவாங்க. இன்றைக்கி விற்க வரல, எப்போ விற்க வருவாங்கங்கிறது கேள்வி. மார்க்கெட் இதே லெவலில் twenty four to twenty five வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். நேற்று அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால, that is inflation வந்து கம்மியாக இருந்ததுனால நான் என்ன அர்த்தம்னா த்ரீலேருந்து டூ பாயிண்ட் நைனுக்கு வந்துருச்சு. இவங்க two point five two point four போகும்னாங்க, அதெல்லாம் போல் டூ பாயிண்ட் நைனில் இருக்குது. செப்டம்பரில் ரேட் கட் சான்சஸ் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதனால் எல்லா இண்டைசஸும் அப்பாக இருந்தது. அதே சமயத்தில் அதனால இந்தியாவோட ரியாக்ஷனும் பாசிட்டிவாக இருக்கும்னு நினச்சேன், பாசிட்டிவாக இருந்தது. நடுவில் எஃப்ஐஐ விற்றாங்க, திரும்பி எயிட்டி வரைக்கும் வந்தது. திரும்பி நம்ம டிஐஎஸ் வாங்க ஆரம்பித்தாங்க, எஃப்ஐஐஸ் வெளில போனாங்க. டூ எயிட்டி பாயிண்ட்ஸ் ப்ளஸில் இருக்குது. இது சுமார் பன்னெண்டரை மணிக்கு நான் பேசுகிறேன், அந்த டைமில் இது இருக்குது. மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. நிஃப்டி பேங்க்கு நியர்லி ஐநூறு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. கோல்டு திரும்பி ஏறி இருக்குது. கோல்டு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்குது. இன்றைக்கி மெயினாக போனது வந்து எல்லா டெக்னாலஜி ஸ்டாக்கும் அப்பு. நம்ம கரெக்டாக ரெடியாக இருந்தோம். L and T, L and T Mindtree, Coforge, T C S, Wipro எல்லாமே டூ டு ஃபைவ் பர்சன்ட் ஏறி இருந்தது. Infosys, H C L Technologies, Tech Mahindra, Persistent சிஸ்டம்ஸ்லாம் one to two percent ஏறி இருக்குது. ஸோ இது வந்து சடனாக இப்போ வந்து இவங்க ஃபேவரில் வந்துட்டாங்க. உடனே நம்ம ஆளுங்க வந்து இதுக்கு இன்றைக்கே எப்படி இருந்தது ரீசன் அந்த ரீசன்னு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எல்லாருமே இனிமேல் ஐடியே ஓவர்னாங்க. இன்றைக்கி ஐடி இன் ஃபேவருங்கிறாங்க. பேசிக்லி ஸ்டாக் ரொட்டேஷன் நடந்துகிட்ருக்கு. நம்ம இதெல்லாம் சீப்பாக கன்சிடர் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு இது ரொம்ப நற்செய்தி. ரூபா விழும், ஆட்டோமேட்டிக்காக இது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். நம்மளுக்கு எந்த கவலையும் கிடையாது. இதிலெல்லாம் நம்ம ஆல்ரெடி நல்ல பொசிஷனில் உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறோம். அடுத்தது இந்த எஸ்சிபியை பற்றி பிஸ்னஸ் லைனில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் வந்திருக்கு. இந்த சாவரன் கோல்டு பாண்ட் ஒரு பெரிய ஃபெயிலியரு, கவர்மெண்ட்டால் ஏழாயிரம் ரூபாய்க்கு திரும்பி வாங்குறதுங்கிறது ரொம்ப லாஸு. விலை ஆறு பர்சன்ட் குறைச்ச அப்புறம் கூட இவங்க வட்டி வந்து இருபது பர்சன்ட் கிட்ட ஆல்மோஸ்ட் போயிடுச்சு. அது நான் சொல்கிறேன், கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இதை கொண்டு வந்ததே கோல்டோட இம்போர்ட்டை குறைக்கிறதுக்குன்னு. என்ன நினச்சாங்கன்னா மக்கள் வந்து சாவரன் கோல்டு பாண்ட் வாங்குவாங்க, இந்த சாவரன் கோல்டு பாண்டு வாங்குறது மூலமாக கோல்டு இம்போர்ட்டு குறையும்னு. நடந்தது என்னென்னா, பேங்க்கில் போடுற டெபாசிட் அந்த பணத்தெல்லாம் தூக்கி சாவரன் கோல்டு பாண்டில் போட்டாங்க. கோல்டு வாங்குறத கோல்டு வாங்கிட்டே இருந்தாங்க. கவர்மெண்ட் ஏழு பர்சன்ட் வட்டி வாங்க வேண்டிய இடத்துல ஆல்மோஸ்ட் இருபது பர்சன்ட் வட்டியில் கடன் வாங்கியிருக்கு. ஏன்னா ப்ரைஸ் ஆஃப் கோல்டு அவ்வளோ ஏறி இருக்குது. இனிமேல் சாவரன் கோல்டு பாண்ட் வருமா அப்படிங்கிறது டவுட்டு. இந்த சமயத்தில் போன வருஷம் ஃபார்ட்டி ஃபைவ் பில்லியன் டாலர்ஸ் இந்தியாவுக்குள்ளே கோல்டாக வந்திருக்கு. ஸோ இந்த சாவரன் கோல்டு பாண்ட் ஸ்கீமுங்கிறது கவர்மெண்ட் இன்னொரு காஸ்ட்லியாக கடன் வாங்குற ஸ்கீமாக தான் முடிஞ்சதே தவிர கவர்மெண்ட்டுக்கு இதனால பெனிஃபிட் ஒன்றும் இல்லை. ஏப்ரல் டு ஜூன் விலை ரொம்ப ஹையாக இருந்ததுன்னா நாலு பர்சன்ட்டு கோல்டு இம்போர்ட் குறைஞ்சிது. இந்த கோல்டோட ரேட்டை கரெக்ட் பண்ணது ஜூலை. அதனால நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர் அஃபிஷியலாக வந்திருந்ததுன்னா பதினஞ்சு இருபது பில்லியன் டாலர் அன்அஃபிஷியல் ரூட்டில் மினிமம் வந்திருக்கும். ஏப்ரல் டு ஜூனில் தான் மெட்ராஸ்லலாம் பெரிய ஸ்மக்லிங் ராக்கெட்டை பிடிச்சாங்க. இப்போது ஸ்மக்லிங் குறையும், ஆனால் கோல்டு இம்போர்ட் ஏறும். கோல்டு இம்போர்ட்டை குறைக்கணும்னா கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு ஜென்யூன் ரிட்டர்ன் கொடுக்கணும். அப்போனா ஜென்யூன் ரிட்டர்ன்னா என்ன? இன்ஃப்ளேஷன் ஏழு பர்சன்ட் இருந்ததுன்னா ஒம்பது பர்சன்டாவது எஃப்டி இருக்கணும். அது மாதிரி இருந்தால் லெண்டிங் ரேட்டும் ஏறும். லெண்டிங் ஏற்றேன்னா எக்கானமி ஸ்லோவாக டவுன் ஆகிடும்னு கவர்மெண்ட் அப்படி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் முக்கால்வாசி பேர் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. அவங்களோட பணம் பேங்க்கில் போட்டால் கரையுது. அதனால் அவங்க வந்து தங்கத்தை வாங்கி வேல்யூ ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஜென்யூனாக பேங்க் வந்து இன்ஃப்ளேஷன்லேருந்து அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் மக்கள் கோல்டு வாங்குறதை நிறுத்துவாங்க. இப்போ கவர்மெண்ட் புரிஞ்சிட்ருக்கோம், எப்படியா இருந்தாலும் கோல்டு மக்கள் வாங்கிடுவாங்க. அதை குறைக்கணும்னா ஒரே வழி ஆனஸ்ட் ரிட்டர்ன் கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு ஈஸி ஆக்சஸ் டு கிரெடிட் கிடைக்கணும். அடுத்தது டொயோட்டா பற்றி ஒரு பெரிய நியூஸு. ரெண்டு காரணத்தினால இது உலகத்தில் எல்லா நிறைய பேப்பரில் வந்துருச்சு. டொயோட்டா வந்து இன்டர்னல் கம்பஸ்டன் இன்ஜின் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுற முதல் ஆட்டோ கம்பெனியாக இருக்கும். ஆனால் அவங்க ஃபுல்லாக எலக்ட்ரிக் போக மாட்டாங்க. அவங்க ஹைப்ரிட் அண்டு எலக்ட்ரிக் கம்பெனியாக மாறுவாங்க. அவங்களோட பெட்டே என்னென்னா எலக்ட்ரிக் வந்து தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே போகாதுன்னு. ஏன்னா பேட்ரி ரேஞ்சு ப்ராப்ளம் இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அமெரிக்காவில் நிறைய பெட்ரோல் இன்ஜின் கார்ஸை அவங்க ஆல்ரெடி ஹைப்ரிட்டாக போயிட்டாங்க. ஸ்லோலி அவங்க எல்லா கார்ஸையுமே பெட்ரோல் கேசலின்லேருந்து ஹைப்ரிட்டாக மாற்றுறாங்க. So C N G hybrid, diesel hybrid எல்லாமே ஹைப்ரிட்டுக்கு நோக்கி போயிட்டே இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் வால்யூம்ஸ் இருக்குது இந்த வாட்டி அவங்களுக்கு. அதில் மட்டும் அவங்களுக்கு பெரிய விஷயம் என்னென்னா, இந்தியாவில் அவங்க பேட்ஜ் பண்ணுறாங்க. பேட்ஜ் கார்ஸ் அப்படின்னா மாருதிக்கு அவங்க டெக்னாலஜி சப்ளை பண்ணுறாங்க. மாருதியும் அந்த பிராண்டில் அவங்கள விற்கிறாங்க, இவங்களும் விற்கிறாங்க. கிளான்ஸா இது மாதிரி பல பிராண்ட் அவங்களது வந்து டொயோட்டாவோட பேட்ஜில் மாருதி கார் பண்ணி விற்கிறாங்க. இப்போ ஜிம்மின்னு சொல்கிற மாருதி கார் கூட டொயோட்டாவோட பிராண்டு தான் இது. ஏன்னா டொயோட்டாவும் சுசுக்கியும் குளோபல் அலையன்ஸ் வச்சுருக்காங்க. டொயோட்டா ஒரு ஸ்டேக்கு சுசுக்கியில் எடுத்து வச்சுருக்காங்க. ஸ்லோவாக அதை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதுதான் Japanese way of doing things. இது மாதிரி தான் தாயிட்சு அப்படிங்கிற ஒரு ஜாப்பனீஸ் கார் கம்பெனியை ஃபுல்லாகவே வாங்கிட்டாங்க. இது நடந்துட்டுருக்கு. டொயோட்டாவோட பெட் என்னென்னா, எப்போதுமே இன்க்ரிமெண்டலாக தான் பண்ணுவாங்க. அவங்களோட ஜாப்பனீஸ் ஃபிலாசபி வந்து கைசன் அப்படின்னா கண்டினியூஸ் சேஞ்சு. ட்ராமேட்டிக்காக ஒன்றுத்துலேருந்து இன்னொன்றுக்கு மாற மாட்டாங்க. ஸோ இந்த கண்டினியூஸ் இவால்யூஷன் மாதிரி நம்ம ஊரில் பயாலஜி பாடத்தில் நம்மளுக்கு எவல்யூஷன் சொல்லி கொடுக்குற மாதிரி இவங்க இவால்வ் ஆவாங்க. அந்த இவல்யூஷனில் அவங்க வந்து first car company to drop I C E இன்ஜினாக மாறிடும். ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து புது லான்ச்சஸ்லேயும் ரூரலில் திரும்பி கெயின் பண்ணதுனாலையும் அவங்க நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. வால்யூம் க்ரோத்து கியூ ஒன்ல சூப்பராக ஏறிடுச்சு. ஃபஸ்ட்டு டைம் ஒரு குவார்ட்டரில் பத்தாயிரம் கோடி வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ஏறி தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டி க்ரோர்ஸ் ஆயிடுச்சு. அட்ஜஸ்டட் ப்ராஃபிட் வந்து தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி க்ரோர்ஸ் ஆயிருக்கு. வால்யூம் பதினாலு பர்சன்ட் ஏறி இருக்கு. இதில் என்னென்னா அவங்களோட ஒரு one twenty five C C vehicle நல்லா பண்ணியிருக்கு. அதோட அவங்களோட domination of hundred and hundred and ten C C வண்டி ஸ்ட்ராங்காக இருக்குது. விடான அவங்க ஸ்கூட்டர் வந்து இன்னும் சீப்பர் வெர்ஷன்ஸ் லான்ச் பண்ண போகிறாங்க. ப்ளஷரில் ரெண்டு புது மாடல் கொண்டு வர போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஹார்லி டேவிட்சனோட அவங்க டைஅப் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஓடிட்டுருக்கு. இதோட ஏத்தரில் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஹீரோ மோட்டார்ஸ் வாங்கினீங்கன்னா இன்டைரக்டாக ஏத்தர் வாங்குறீங்க. ஸோ ஓவராலாக by acquisition and by other methods அவங்க வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் உள்ளே பூந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி ஓலா ஷேர்ஸ் பதினாறு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏன்னா முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் சர்ஜு சேல்ஸ்லன்னு சொல்கிறாங்க. திரும்பி திரும்பி நான் உங்களுக்கு சொல்கிறேன், சேல்ஸுங்கிறது வந்து ஓலா சொந்த கம்பெனி சேல்ஸ் தனி, ஓலா தனியாக மார்க்கெட்டில் விற்கிறது தனி. ஓலா தனியாக மார்க்கெட்டில் விற்கிறத மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். பிரித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஃபேர் ஐடியா கிடைக்கும். மார்க்கெட்டில் நான் திரும்பி சொல்கிறேன், ஹீரோ ஏத்தர் ஒரு குரூப்பு, டிவிஎஸ் ஒரு குரூப்பு, பஜாஜ் ஒரு குரூப்பு இருக்கும். ஹீரோ எலக்ட்ரிக்னு தனியாக இருந்த எலக்ட்ரிக் கம்பெனியில் ஆல்ரெடி பல ப்ராப்ளம் வந்ததை நீங்கள் பார்த்துட்டீங்க. அது வந்து திரும்பி அதே மாதிரி தான் எல்லா கம்பெனிலையும் ப்ராப்ளம் வரும். ஹிந்துஸ்தான் யூனிலீவர், ஐடிசி, டாபர்லாம் வந்து குயிக் காமர்ஸ் பூம்லேருந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஹையர் மார்ஜின்ஸ் கொண்டு வராங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குயிக் காமர்ஸ்க்கு டைரெக்டாக கொடுத்து டிஸ்ட்ரிபியூஷன் அவங்க மூலமாக கொண்டு வராங்க. Because இது ஹையர் மார்ஜின்ஸ் கொடுக்கறது. அதனால் செவன்ட்டி பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் கியூ காமர்ஸில் க்ரோத் ஆகிருக்கு. ஐடிசியில் வந்து குயிக் காமர்ஸ் க்ரோத் வந்து already two percent of its e commerce business is coming from quick commerce. இது மட்டும் இல்லை, ஐடிசி வந்து ஃபுட் பிஸ்னஸை ஸ்விக்கி ஜொமாட்டோ மூலமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி உள்ளே வந்துட்டு இருக்குது. இந்த மேஜர் எஃப்எம்சிஜி எல்லாமே இந்த வருஷத்தில் ஒன் ஆர் டூ பர்சன்ட் வந்து இந்த சார்ஜஸ் வரும். டோட்டலாக குயிக் காமர்ஸில் one to two percent of the sales வரும். பல பேர் என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் ஏன் வந்து மைனிங் கம்பெனிஸ் பற்றி ரொம்ப பேசுறது இல்லைன்னு. மைனிங் கம்பெனி என்கிட்ட ஒன்று இருக்குது, அது டாடா ஸ்டீல். நூறுரூவாய்க்கு கீழே கன்சிடர் பண்ணது. அந்த அந்த டாடா ஸ்டீல்லையே என்ன ப்ராப்ளம்னா, பதினேழாயிரம் கோடி வந்து இவங்க கேட்குறாங்க. ஸ்டேட்ஸ் வந்து இப்போ ராயல்ட்டி போடலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சுப்ரீம் கோர்ட்டு வந்து ரிட்ராஸ்பெக்டிவ் டாக்ஸேஷன் போடலாம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்தே சார்ஜ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. இந்த மைன் இருக்கிற கம்பெனி எல்லாத்துக்குமே காசுங்கிறது மைனிங் மைனிங் ஸ்டேட்ஸுக்கு ராயல்ட்டிங்கிறது பெரிய பணம். அதனால் இவங்க எல்லாருமே ஒடிசா, தமிழ்நாடு, கர்நாடகா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேஷ் இவங்க எல்லாருமே டிமாண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ டிமாண்டில் போய் முடியும், இது எப்படி ரிசால்வ் ஆகும் தெரியாது. ஆல்ரெடி இந்த கம்பெனியெல்லாம் இன்க்ளூடிங் டாடா ஸ்டீல் நிறைய லோன் இருக்குது. அதனால தான் டாடா ஸ்டீலை தவிர மற்ற எந்த கம்பெனியுமே நான் கை வைக்கலை. கை வைக்காமல் இருக்கிறது உங்களுக்கும் நல்லது. ஹிந்துஸ்தான் ஜிங்க் வந்து ஒரு ஸ்பெஷல் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க எட்டாயிரம் கோடி ஷேர் ஹோல்டருக்கு. அது மட்டும் இல்லை, வேதாந்தா வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்கை குறைச்சிருக்காங்க, மார்க்கெட்டில் விற்றுருக்காங்க. இப்போ நம்ம நாட்கோ ஃபார்மாவை பார்த்தோம். நாட்கோ ஃபார்மா என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரம் கோடி என்கிட்ட கேஷ் இருக்குது, நான் டிவிடெண்ட் தர முடியாது, நான் கம்பெனியை க்ரோ பண்ணணும், இந்த வருஷம் நாலாயிரம் கோடி வரைக்கும் என்கிட்ட கேஷ் இருக்கும், இந்த கேஷெல்லாம் நான் தான் பதுக்கி வைக்கணும், அந்த கேஷ்லேருந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது, கேஷ்லேருந்து உங்களுக்கு கொடுத்தேன்னா என்னால் கம்பெனி வாங்க முடியாது, அதனால் மேக்ஸிமம் போனால் போகிறதுன்னு பத்து ரூபா கொடுத்தா கொடுப்பேன், அதுவும் கன்ஃபர்ம்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே சமயத்தில் ஹிந்துஸ்தான் ஜிங்க் ஏன் கொடுக்குறாங்கன்னா, அவங்க ப்ரமோட்டருக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ரமோட்டருக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்க வந்து திரும்பி திரும்பி எல்லா பணத்தையும் டிவிடெண்டாக கொடுக்குறாங்க. நானும் சாஸ்வத்தும் ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி கடன் வாங்கி கூட டிவிடெண்ட் தராங்க. இதனால தான் டிவிடெண்ட்டை நம்பி கம்பெனி வாங்காதீங்க. திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன், கம்பெனி க்ரோ ஆனால் அது விஷயம் வேறு, டிவிடெண்ட்காக வாங்கினீங்கன்னா இப்போ ஹிந்துஸ்தான் ஜிங்கோட பேரண்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி பல ப்ராப்ளம்கள் வரும். இப்போ இந்த மைனிங் கம்பெனிக்கெலாம் double whammy, including Tata Steel. இப்போ என்னென்னா சைனா ஸ்டீல் இண்டஸ்ட்ரி இழுத்து மூடுறது, பூட்டி போடுற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா ப்ராப்பர்ட்டி பூம் நின்று போயிடுச்சு. ஹாங்காங்லேயும் ப்ராப்பர்ட்டி பூம் செத்துருச்சு.
ஸோ ஸ்டீல் ஃபேக்ட்ரிலாம் லாஸ்ட்டில் ஓடிட்டுருக்கு. ஸ்டீல் ஃபேக்ட்ரியை இழுத்து மூட முடியாது. அதனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் டம்ப் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கும், டிவி நரேந்திரன் என்ன சொன்னார்னா, சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ் மூலமாக இந்தியாவுக்குள்ளே இதெல்லாம் வருது அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த டம்பிங் இருக்கிற வரைக்கும் இந்த ஸ்டீல் கம்பெனிஸ்லாம் double whammy. J S W, J S P L, Tata Steel, SAIL எல்லாத்துக்குமே ஒரு சைடில் மைனிங் பண்ணுறதுக்கு ஜாஸ்தி டேக்ஸு, இன்னொரு சைடில் ஸ்டீல் டாமத்தில் அவன் இறக்கி அடித்து நிமித்துறான். அதனால டபுள் சைடில் ப்ரெஷர் வரதுனால இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ப்ரெஷரில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஃப்ஐஐ விற்கிறத நிறுத்தி ஒன் மந்த் டூ மந்த்ஸ் நிறுத்தினாதான் மார்க்கெட்டில் இந்த ப்ரெஷர் முடியும். அது வரைக்கும் ஊசலாடிட்டே இருக்கும். இன்றைக்கி இதுதான் செய்தி. இன்றைக்கி மார்க்கெட்டில் நம்ம கன்சிடர் பண்ணதெல்லாம் நல்ல லாபத்தில் இருக்குது. அதனால் எஸ்பெஷலி ஐடி கம்பெனிஸுக்கு இன்றைக்கி சூப்பரான டே. அதனால் ஏதாவது ஒன்று ரெண்டு கன்சிடர் பண்ணணும்னா நம்ம பட்டாஸ் லிஸ்ட் பாருங்கள், கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.